ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல, சீக்கிரமா கிளம்பு. அம்மாவும் கடைக்கு போகணும்.
நான் இனி ஸ்கூலுக்கு போகலமா.
ஸ்கூலுக்கு போகலையா? எதுக்கு?
அடுத்த மாசம் ஸ்கூல் ஆனுவல் டே வருதுல்ல.
அதுக்கு எதுக்கு நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்ற?
எங்க மிஸ் என்ன ஆனுவல் டே ப்ரோக்ராம் கலந்துக்க சொல்றாங்க.
கலந்துக்க வேண்டியதானமா?
எப்படிம்மா கலந்துக்க முடியும்? நான் கலந்துக்கணும்னா புதுசா ட்ரெஸ் எடுக்க சொல்லுவாங்க. நீ வாங்கி தர முடியுமா?
ஓ, ம்,
வாங்கி தர முடியாதுல்ல, அப்புறம் எப்படி நான் ஸ்கூலுக்கு போக முடியும்? ஸ்கூலுக்கு போனா பசங்க ஏன் கலந்துக்கலான்னு கேட்பாங்க, மிஸ்ஸும் கேட்பாங்க. நான் என்ன சொல்லம்மா? எங்க அம்மாவால ட்ரெஸ் வாங்கி தர முடியாதுன்னு சொல்லவா? உண்மைதானம்மா? நம்ம சூழ்நிலை அப்படிதானம்மா இருக்கு.
நீ கலந்துக்கம்மா, அம்மா வாங்கி தரேன், சரியா?
அது மட்டும் இல்லம்மா, இன்னும் கட்டாம இருக்க மீதி ஃபீஸ் கேக்குறாங்கம்மா. அது கட்டினாதான் எக்ஸாமே எழுத முடியும். இந்த வருஷம் நான் எக்ஸாம் எழுத முடியுமாம்மா?
முடியும்மா. அம்மா உனக்கு எப்படியாவது ரெடி பண்றேன். நீ ஸ்கூலுக்கு போகாம இருக்காத.
வேண்டாம்மா.
நீ போம்மா, அம்மா பாத்துக்கறேன். இந்த மனுஷனை நம்பி பிரயோஜனமே இல்ல. போனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. வாழ்க்கையும் சரியில்லை, வாழ்க்கையில வந்தவரும் சரியில்லை. ச்சே. யார்கிட்ட கேக்கறத, என்ன பண்ணணும்னே தெரியலையே. சும்மா தானே நிக்கிறாரு, போய் கேட்டு பார்க்கலாமா? சார்,
ஹலோ, ஆ, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடலாம். சரி, நான் அப்புறமா பேசுறேன். ஆ சொல்லுப்பா. அடுத்த முறை இதெல்லாம் கரெக்ட் பண்ணிடு. ஆ சரி போ.
சார் சார்
என்ன வேணும்? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன தேடி தேடி வரீங்க ஏன்?
அது வந்து
என்ன விஷயம்? சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு வேலை நிறைய இருக்கு, அர்ஜென்ட்டா கிளம்பணும்.
சரி, என் பொண்ணுக்கு இன்னும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, கட்டினாதான் எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கு
நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா உதவியா இருக்கும்.
இங்க பாருங்க, உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, ஐயா சொன்னதுனால தான் உங்களுக்கு வேலை கொடுத்தேன். இதுல அப்பப்ப அட்வான்ஸ் வேற வாங்கிக்கிறீங்க. இப்ப ஸ்கூல் ஃபீஸ் கேட்டா உங்களுக்கு காசு கொடுக்க தான் நான் கடை வச்சிருக்கேனா? போங்க, போய் வேலையை பாருங்க. இனிமே காசு வேணும் அது வேணும்னு என்கிட்ட வரவே கூடாது. போங்க.
அம்மா, இந்த வருஷம் நான் எக்ஸாம் எழுத முடியுமாம்மா?
குட்டி, எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஏம்மா டல்லா இருக்க? மதியம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் ஆண்டி.
அப்புறம் ஏண்டா முகம் வாடி போயிருக்கு? வீட்ல ஏதாவது சண்டையா?
ஸ்கூலுக்கு இன்னும் ஃபீஸ் கட்டல ஆண்டி. கட்டினாதான் எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்லிட்டாங்க. அம்மா ரொம்ப பாவம் ஆண்டி, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்பாவும் வீட்டுக்கு வர மாட்டாங்க.
அம்மாக்கு இது தெரியுமாம்மா?
தெரியும் ஆண்டி.
அம்மா எங்க?
அம்மா கடையில இருக்காங்க.
சரி, இப்ப நீ எங்க போற?
நான் கடைக்கு போறேன் ஆண்டி. போயிட்டு நானும் அம்மாவும் வீட்டுக்கு போவோம்.
சரி, பார்த்து போமா.
சரி ஆண்டி.
போ.
ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியா? சரி, நீ அரை மணி நேரம் வெளியேறு, அம்மா வந்துடுறேன்.
அம்மா,
என்னம்மா?
ஸ்கூல் ஃபீஸ் என்னாச்சுமா?
சொல்லியிருக்கம்மா, இன்னும் ரெண்டு நாள்ல கிடைச்சிரும், நீ கவலைப்படாத.
சரிம்மா.
எப்படி இருக்க லக்ஷ்மி? உன் வீட்டுக்குள்ள என்னதான் நடக்குது? உன் கணவர் இன்னும் வரலையா?
அவர் எங்க இருக்காருன்னே தெரியலக்கா.
என்னம்மா சொல்ற?
ஆமாக்கா, திடீர்னு கால் பண்ணுவாரு, அப்புறம் நான் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறாரு. கொஞ்ச நாள் பணம் அனுப்புனாரு, இப்ப அதுவும் அனுப்புறதில்ல.
உன் பொண்ணை பார்த்தம்மா, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்தேன். விஷயத்த சொன்னா.
அக்கா, என் வீடு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கல்ல, மொத்தத்துல நிம்மதி இல்லாம இருக்கு. என் பொண்ணு மட்டும் இல்லனா நான் என்னைக்கோ இந்த உலகத்தை விட்டு போயிருப்பேன்.
என்னம்மா அப்படிலாம் பேசாத.
வேற என்னக்கா சொல்ல, நீங்களும் என்கிட்ட நிறைய சொல்றீங்க, நானும் கேக்குறேன். கொஞ்ச நாள் மாறினா மாதிரி இருக்கு, ஆனா மறுபடியும் பழைய நிலைமை தான் வருது. வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல, நிம்மதியே இல்லாத வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல.
லக்ஷ்மி, நீ விரும்புற நிம்மதிய கட்டாயம் ஆண்டவர் தருவாருமா.
நீ ஏன் சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியும். இவங்களுக்கு வேற வேலை இல்ல, எப்ப பாரு எதையாவது பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறல்ல?
அப்படி இல்லக்கா,
நீ நினைச்சாலும் தப்பில்லம்மா.
அப்படி இல்லக்கா. நீங்க சொல்ற மாதிரி நிம்மதி என் வீட்டுக்கு வரணும்னா முதல்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூடிய பணத்தேவை சந்திக்கப்படணும். அது வந்தாதான் நீங்க சொல்ற நிம்மதி வரும். தப்பா நினைச்சுக்காதீங்க அக்கா. என் மனசு ஃபுல்லா ஸ்கூல் ஃபீஸ் பத்தி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்றது என் மண்டைக்குள்ள போகவே இல்ல. சாரிக்கா. அக்கா, கடைக்கு போக டைம் ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன். வரேன்.